கடலூரில் கடற்கரைக்கு வந்த பெண்களிடம் இளைஞர்கள் சிலர் அத்துமீறலில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். கள நிலவரத்தை அறிவோம். எமது செய்தியாளர் தேவநாதன் இணைகிறார். தேவநாதன், வணக்கம். இந்த சம்பவத்தினுடைய முழு பின்னணி என்ன? தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன?
கடலூர் மாவட்டம் புதுச்சத்திரம் அருகே உள்ள பெரியப்பட்டு என்ற பகுதியில் அமைந்துள்ள கடற்கரைக்கு குறிஞ்சிப்பாடி அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த மூன்று குடும்பத்தினர் வந்திருக்கிறாங்க. இந்த மூன்று குடும்பத்தினரில் சிலர் வந்து கடல்ல இறங்கி குளிச்சிட்டு இருக்க நிலையில அந்த கடற்கரை பகுதிக்கு தியாகவல்லி என்ற பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வந்து மது போதையில வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த கடலில் குளித்துக் கொண்டிருந்த பெண்களிடம் தகாத வார்த்தைகளில் பேசியதுடன் அவர்களிடம் அத்துமீறலில் ஈடுபடவும் முயற்சி செய்துள்ளனர். இதனை அந்த குறிஞ்சிப்பாடியிலிருந்து வந்திருந்த குடும்பத்தை சேர்ந்த இளைஞர்கள் தட்டி கேட்ட போது ஒருவருக்கு ஒரு தகராறு ஏற்படுகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த இரண்டு இரண்டு பிரிவினரும் ஒருவர் ஒருவர் கடுமையாக அந்த கடற்கரை பகுதியிலே தாக்கிக் கொள்கின்றனர். இந்த வீடியோ தான் வந்து தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வரும் நிலையில தற்போது புதுச்சத்திரம் போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு இருக்காங்க. இதுவரைக்கும் காவல் நிலையத்துல புகார் வரவில்லை என்ற காரணத்தினால அவங்க வந்து விட்டுவிடாமல் குறிஞ்சிப்பாடிக்கு சென்று அந்த குடும்பத்தினர் யார் என்பதை கண்டறியும் பணியிலும் வந்து தற்போது ஈடுபட்டிருக்காங்க. அவங்களை அழைத்து வந்து இது குறித்த புகாரை பெற்று வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையில புதுச்சத்திரம் போலீசார் ஈடுபட்டிருக்காங்க.
உங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.